அன்புக்குரியவர்களே, இந்த புதிய நாளின் காலை வேளையிலும் ஆண்டவருடைய வார்த்தையோடு உங்களை சந்திப்பதில் பெரும் மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த நாளிலும் ஆண்டவருடைய வார்த்தை கேட்டு அந்த வார்த்தையில் பலப்பட உங்களை வாழ்த்துகிறேன். இந்த நாளுக்குரிய ஆண்டவருடைய வார்த்தை 1 சாமுவேலின் புத்தகம் 30ஆம் அதிகாரம் 4ஆம் வசனம். அப்பொழுது தாவீதும் அவனோடு இருந்த ஜனங்களும் அழுகிறதற்கு தங்களில் பெலனில்லாமல் போகுமட்டும் சத்தமிட்டு அழுதார்கள். ஆம் பிரியமானவர்களே, சோர்ந்து போகாதிருங்கள். தேவன் உங்களுக்கு இருக்கிறார். நம்முடைய வாழ்க்கையில சில தோல்விகள், சில நஷ்டங்கள், சில இழப்புகள் ஏற்படும் பொழுது அவ்வளவுதான், முடிந்துவிட்டது, இனி ஒன்றும் பிரயோஜனப்படாது என்று யோசித்து புலம்பு அழுவதை விட்டுவிடுங்கள். இந்த புலம்புகிறதும் அழுகிறதும் நமக்கு நன்மையை கொண்டு வரப்போவதில்லை. மாறாக நம் சரீரத்தையும் அது பலவீனப்படுத்திவிடும். இங்கே தாவீதும் அவனோடு கூட இருந்தவர்களும் தங்கள் வாழ்க்கையில ஏற்பட்ட மிகப்பெரிய அந்த இழப்புக்காக அழுது புலம்பினார்கள். அழுகிறதற்கு தங்களில் பலனில்லாமல் போக மட்டும் அழுதார்களாம். ஆம், அவர்களுடைய உடைமைகள், அவருடைய மனைவி பிள்ளைகள் எல்லோரையும் அமலேக்கியர் வந்து கொள்ளையாடி போனதினாலே, அவர்கள் இருந்த இடம் தீக்கிரையாக்கப்பட்டபடினாலே இந்த இழப்பை அவர்களால் ஏற்றுக்கொள்ள முடியவில்லை. அழுகிறதற்கு பலனில்லாமல் போக மட்டும் அழுதார்கள். ஆனால் அது அத்தோடு முடிந்து விடவில்லை. உங்களுக்கு தெரியுமா, தாவீது நெருக்கப்பட்ட அந்த நேரத்திலே ஆண்டவருக்குள்ளே தன்னை திடப்படுத்தி கொண்டு ஆண்டவரிடத்திலே கேட்கிறான், ஆண்டவரே, அந்த தண்டை நான் தொடரட்டுமா, அதை நான் பிடிப்பேனா என்று கேட்கிறான். ஆண்டவர் சொல்லுகிறார், நீ போ, அதை பின்தொடர், சகலத்தையும் திருப்பிக் கொள்ளுவாய் என்று அவனுக்கு தைரியமூட்டுகிற வார்த்தைகளை அனுப்புகிறார். அவன் போகிறான், சகலத்தையும் திருப்பிக் கொள்ளுகிறான், கொள்ளையாடி பொருட்களையும் கூட அதிகமாக கொண்டு வருகிறான். என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற தேவ பிள்ளைகளே, இழப்பு என்பது ஒரு புதியதை நாம் பெற்றுக்கொள்வதற்கான ஒரு முடிவு. இதைத்தான் நாம் அறிந்து கொள்ள வேண்டும். தோல்வி என்பது வெற்றி பாதைக்கு நேராக நம்மை வழி நடத்தக்கூடியது. எல்லாருடைய வாழ்க்கையிலும் இழப்புகள் வரும், பிரச்சனைகள் வரும், போராட்டங்கள் வரும், தோல்விகள் வரும், நஷ்டங்கள் வரும். ஆனால் தேவ பிள்ளைகளுக்கு ஆண்டவர் சொல்லுகிறார், இது முடிவல்ல, ஒரு புதிய ஆரம்பத்தின் துவக்கம் என்பதை அறிந்து கொள்ளுங்கள் பிரியமானவர்களே. டி.எல். மூடி என்கிற தேவனுடைய மனுஷன், வெளி தேசத்திலே வல்லமையாய் பிரசங்கம் பண்ணக்கூடியவர், தேவனை மகிமைப்படுத்தக்கூடியவர். அவர் மிகுந்த பிரயாசப்பட்டு ஒரு ஆலயத்தை கட்டினார். பொருளாதார தேவைகள் அதிகமாக இருந்தது. எப்படியோ கஷ்டப்பட்டு அந்த ஆலயத்தை அவர் கட்டி முடித்தாராம். கட்டி முடித்துவிட்டு எல்லோரும் சந்தோஷப்பட்டு சந்தோஷமாய் மகிழ்ந்து கொண்டிருந்த அந்த நாட்களிலே ஒரு நாள் தெருவில் அவர் நடந்து கொண்டு செல்லும்போது ஒரு சிலர் வந்து அவரிடத்தில் இப்படி சொன்னார்களாம், உங்கள் ஆலயத்தை சுற்றிலும் நெருப்பு பற்றி எரிகிறது என்று சொன்னார்களாம். ஓடிப்போய் பார்த்த பொழுது கஷ்டப்பட்டு கட்டின அந்த ஆலயம் தீக்கிரை ஆக்கப்பட்ட நிலைமையில காணப்பட்டதாம். எல்லாம் எரிந்து ஒன்றுமில்லாமல் போனது. அவர் மிகுந்த பலவீனப்பட்டார். ஆனால் அத்தோடு முடியவில்லை. தேவன் மீண்டுமாய் அவரை பலப்படுத்தினார். அவர் மேலிருந்த அபிஷேகம் இன்னும் அதிகமாய் ஆண்டவரை தேட வைத்தது. மீண்டும் ஒரு புதிய ஆலயம் எழும்பினது. அது மாத்திரமல்ல, இன்று அந்த இடத்துல ஒரு வானொலி நிலையம் இருக்கிறது. அநேக ஊழிய காரியங்கள், ஊழிய ஸ்தாபனங்கள் அங்கே எழும்பி இருக்கிறது. D.L. மூடி அவர்கள் மறைந்து 100 வருடங்களுக்கு மேல் ஆனாலும் இன்றும் அவருடைய புகழ், அவருடைய பெயர் பறைசாற்றப்படுகிற முக்கியமான ஸ்தலமாக அந்த இடம் இப்பொழுதும் காணப்படுகிறது. என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற தேவ பிள்ளைகளே, தோல்வியோ நஷ்டமோ இழப்புகளோ நிரந்தரமானதல்ல. அது ஒரு புதிய துவக்கத்திற்கான வழி என்பதை இந்த காலை வேளையில அறிந்து கொள்ளுங்கள். எந்த காரியத்தை குறித்தும் சோர்ந்து போக வேண்டாம். எந்த நஷ்டத்தை குறித்தும் கலங்கி நின்றுவிட வேண்டாம். இது முடிவல்ல, அது ஒரு புதிய ஆரம்பத்திற்குரிய பாதையை உங்களுக்கு காட்டுகிறது என்பதை அறிந்து உணர்ந்து விசுவாசத்திலே பலப்படுங்கள். ஒருவேளை இந்த நாட்களிலே நீங்கள் எதை இழந்து போயிருந்தாலும், எது உங்களுக்கு நஷ்டமாயிருந்தாலும், இன்று ஆண்டவர் சொல்லுகிறார், நீங்கள் சகலத்தையும் திருப்பிக் கொள்ளுவீர்கள். தாவீதுக்கு மாத்திரமல்ல, நமக்கும் இந்த வார்த்தை பொருந்தும். ஆகினாலே சோர்ந்து போகாமல் தேவனுக்குள்ளே உங்களை திடப்படுத்திக் கொள்ளுங்கள். முன்னேறி செல்லுங்கள். நீங்கள் எல்லாவற்றிலும் மேன்மையான நன்மையை பெற்றுக்கொள்ளுவீர்கள். ஜெபிப்போமா? அன்பு தகப்பனே, சோர்ந்து போகாமல் முன்னேறி செல்வதற்குரிய பலப்படுத்துகிற நல்ல வார்த்தைகளை எங்களுக்கு அனுப்பினபடினாலே நாங்கள் நன்றி சொல்லுகிறோம். சோர்ந்து போகிறவனுக்கு அவர் பலன் கொடுத்து சத்துவம் இல்லாதவனுக்கு சத்துவத்தை பெருக பண்ணுகிறார் என்ற வேத வாக்கியத்தின்படி நீர் எங்களுக்கு கொடுத்த இந்த வார்த்தையை பிடித்து கொண்டு நஷ்டங்களையும் இழப்புகளையும் புதிய பாதைக்குரிய வழி என்பதை அறிந்து உமக்குள்ளே பலப்பட உதவி செய்யும். இந்த வார்த்தைகளை கேட்ட உம்முடைய பிள்ளைகளை நடத்துவீரா. மீட்பர் இயேசுவின் நாமத்தில் செபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். பிரியமானவர்களே, சோர்ந்து போகாமல் ஆண்டவருக்குள் திடப்படுங்கள். ஆமேன்.